வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில எல்லாருக்கும் பணம் வேணும். அதோட சேர்த்து ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். அது என்னன்னா குட் நேம். பணம் போயிடலாம், ஆனா நற்பெயர் போச்சுன்னா எல்லாமே போச்சு. ஜோதிடத்துல பணம் பிளஸ் பதவி பிளஸ் நற்பெயர் மூணையும் ஒரே நேரத்துல தர்ற ஒரு பவர்ஃபுல் யோகா இருக்கு. அதுக்கு தான் பேரு அமல யோகா. அமலானா தூய்மை, களங்கமில்லாத வாழ்க்கை. இந்த யோகா ஜாதகத்துல இருந்தா வாழ்க்கை ஷார்ட்கட்ல போகாது, ஆனா ஸ்ட்ரெயிட் ரோட்ல டாப் ரீச் ஆகும். ஈஸி சக்சஸ் இல்ல, கிளீன் சக்சஸ் தான் அமலா யோகா. அமலா யோகா எப்படி செய்யப்படுது? இது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஃபார்முலா இல்ல. உங்க ஜாதகத்துல மூன், சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து டென்த் ஹவுஸ்ல பெனிஃபிக் பிளானட்ஸ் இருந்தா அமலா யோகா உருவாகும். அந்த பெனிஃபிக் பிளானட்ஸ் யாருன்னா குரு, சுக்ரன், புதன் அல்லது full moon. Moon is equal to மனசு, tenth house is equal to karma, career, status. இரண்டும் கிளீனா கனெக்ட் ஆனா லைஃப் கிளீனா ரன் ஆகும். Mind clean, karma clean, result super clean. Amala yoga இருக்கிறவங்களோட நேச்சர் எப்படி? இவங்க குறுக்கு வழி போக மாட்டாங்க, ஏமாற்றி மேல வர மாட்டாங்க. லேட் சக்சஸ் வரலாம், ஆனா பெர்மனன்ட் சக்சஸ் தான். சொசைட்டில ரெஸ்பெக்ட் ஆட்டோமேட்டிக்கா வரும். பாலிடிக்ஸ், பிசினஸ், ஆர்ட், சர்வீஸ் எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் நேம் எஸ்டாப்ளிஷ் ஆகும். Position temporary, reputation permanent. இப்போ முக்கியமா பலன் பெறும் ராசிகள். ஃபர்ஸ்ட் கன்னி ராசி, விர்கோ. கன்னி ராசி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அமலா யோகா இருந்தா பிரெயின் ஷார்ப்பா ஒர்க் ஆகும். டீடைல் ஒர்க், அனாலிசிஸ், கம்யூனிகேஷன் இது எல்லாம் உங்க ஸ்ட்ரெங்த். ஆஃபீஸ்ல பாஸ் ட்ரஸ்ட் கிடைக்கும். ரைட்டிங், அக்கவுண்ட்ஸ், ஐடி, மீடியா இந்த ஃபீல்டுல நேம் வரும், மணி வரும். ஆனா மிஸ்யூஸ் பண்ண மாட்டீங்க. செகண்ட் மகர ராசி, கேப்ரிகான். மகர ராசினா hard work machine. Amala yoga add ஆனா லேட் சக்சஸ் பிரேக் ஆகும். Government job, politics, authority role இவையெல்லாம் சான்ஸ் இருக்கு. பல வருஷ கஷ்டத்துக்கு ப்ராப்பர் ரெக்கக்னிஷன் கிடைக்கும். Silent struggle, loud success. Third மீனராசி, பைசிஸ். மீனராசி ஃப்ரெண்ட்ஸ், இந்த யோகா உங்களுக்கு spiritual power plus mental peace தரும். Art, medical, teaching, service field இதுல இருந்தா நேம் பார்டர் கிராஸ் பண்ணும். மணியை சேஸ் பண்ண மாட்டீங்க, மணி உங்களை சேஸ் பண்ணும். Inner peace is equal to outer success. Amala yoga ஒரு லாட்ரி டிக்கெட் இல்ல, அது ஒரு லைஃப் ப்ரொடெக்ஷன் ஷீல்டு. ஹானஸ்டா வாழுறவங்களுக்கு யூனிவர்ஸ் சைடு இருந்து சப்போர்ட் கிடைக்கும். ஜோதிடம் பயப்படுற விஷயம் இல்ல, கரெக்ட் பாத்த ரிமைண்ட் பண்ற டூல். நேர்மை, தூய்மை, பேஷன்ஸ் இத மெயின்டைன் பண்ணினா அமலா யோகா ஃபுல் பவர்ல ஒர்க் ஆகும். இந்த யோகா ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்க ராசி எக்ஸ்பீரியன்ஸ கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பிக்கையோட இருங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.